ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஒரு காலகட்டத்தில் பயங்கரமாக ஃபயர் விட்டோம். அதாவது எப்போனா வலையொலிகள்லாம் அதிகமாக ஆரம்பிக்கப்படாத காலகட்டம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஊடகங்கள் வந்து நம்மளை காமிக்காது, ஊடகங்கள் வந்து நம்மளை வந்து பெருசாக வந்து வெளிப்படுத்தாது, நமக்கு நாமே ஊடகமாவோம், இணையத்தை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்குவோம், நம்மளுக்கு நம்மளே வந்து ஊடகமாகி நம்மளுடைய செயல்களை நம்மளுடைய வேலைகளை நாமளே வெளிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று வர்றார். அதற்கு முன்பாகவே நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஒரு வலையொலி ஒன்று இருந்தது. அதாவது எப்போனா அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் வலையொலி ஆரம்பிப்பதற்கு முன்பாக, அந்த பேசு தமிழா பேசு செயல்பட்டுக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்துக்கு முன்பாகவே நினைக்கிறேன், உடனே விழி தமிழான்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகவும் திமுகவை எதிர்த்தும் பல காணொலிகள் போடுவார். எல்லாரும் வியூஸ்லாம் அப்படி போகும். ஏன்னா வேற எதுவும் வலையொலிகள் இல்லாத காலகட்டம். ஆனால் அவர் காலப்போக்கில் என்ன ஆனார்னு வச்சுக்கோங்களேன், நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கும் விதமாக எந்த இடத்துலனா அண்ணன் சீமான் அவர்கள் சாதியவாதிகளுக்கு எதிராக பேசும்போது, சாதிக்கு எதிராக பேசும்போது, ஆதிக்க சாதிகளை ஒழிக்கணும், சாதி வந்து சாதிய மனநிலை நம்மளுக்கு தேவையற்றது, சாதின்னு பார்த்து நீ ஓட்டு போறனா அந்த ஓட்டு நமக்கு தீட்டு அப்படின்னு அண்ணன் பேச ஆரம்பித்த பிறகு அவர் நாம் தமிழர் கட்சியை விட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய நட்பை விலக்க ஆரம்பிச்சுக்கிறார். அவர் வந்து ஒரு சாதிய மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து உடனே ட்விட்டர்லாம் போடுவார், நான் எந்த சாதியையும் குறைச்சி போடல, ஆனால் சாதி வந்து இருக்கணும், சாதி ஒழிக்கணும்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு பேசுவார். அவர் வந்து ஒரு பயங்கரமாக இதே தான் ட்விட்டரில் தினசரி சண்டை போடக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுவாயிட்டு இன்னைக்கு ஒரு தற்குறியாக மாறி நிற்கிறார். நம்ம ஒரு காலத்தில் ஐயோ இவர் இப்படியா அப்படின்னு ஃபயர் விட்ட ஆள் இன்னைக்கு தவெகவுக்கு ஆதரவாக ஒரு அப்பட்டமான தற்குறியாக மாறி நிற்கிறார் அப்படிங்கிறதான் ஒரு வேதனைக்குரிய விடயம். அவர் தற்குறியானது கூட பரவாயில்ல, ஆனால் இன்னைக்கு சீமானுக்கு அறிவுரை வழங்குறதா இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனை விமர்சிக்கிறதா இருக்கட்டும், பல விடயங்களை செய்துகிட்டு இருக்கார். அப்படி அவர் சமீபத்தில் ஒரு காணொலியை பதிவிட்டிருக்கார். என்ன பதிவிட்டிருக்காருன்னா, ஒரு பக்கம் வந்து ஈழத்தில் நடந்த படுகொலைகள், 2009 ஈழ படுகொலைகள் நடந்தது. அந்த ஈழ படுகொலைகள் நடந்த சமயத்தில் அந்த புகைப்படத்தை, தலைவர் புகைப்படத்தெல்லாம் போட்டு ஈழ படுகொலைகள் நடந்த அந்த சமயத்தில், பிரபாகரன் மரணித்த அந்த சமயத்தில் கருணாநிதி அவர்கள் இங்கேருந்து டெல்லிக்கு போயிட்டு அங்கே வந்து தன்னுடைய மகனுக்கும் மகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் மந்திரி பதவி கேட்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டு அங்கே போய் தேவடு காத்துட்டு இருந்தாரு அப்படின்ற சொல்லி இன்னொரு பக்கம் செய்தி வந்திருக்கிறது. அவ்வளவு பெரிய துரோகிகள் திமுக. அந்த திமுகவை துளியும் விமர்சிப்பதை விட்டுவிட்டு, எப்படி இந்த கரூர் சம்பவத்தில் திமுகவை விமர்சிப்பதை விட்டுவிட்டு நேரடியாக தவெகவை மட்டும் பேசுவது அப்பட்டமானது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விடயமும் சொல்றாரு. இந்த மகளிர் இருக்காங்களே, அந்த தவெகவில் பலியானவர்களுடைய தாயார்கள், அவங்க வந்து அந்த காசு வாங்கின விடயத்தை ரொம்ப வந்து ஒரு மாதிரி கொச்சைப்படுத்தி பேசுறாங்க அப்படின்லாம் சொல்றாரு. இதை விவாதிப்பதற்கு முன்பாக முதல்ல அந்த தாய்மார்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல. முதல் காணொலி,
இவ்வளோ கிட்டத்தில் பார்க்கவே முடியாது.
ம்.
அந்த பேரை எங்கள் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான்.
ம்.
என்ன அதுக்கு நாங்கள் நஷ்டீடாக எங்கள் குழந்தைய கொடுத்துருக்கோம்.
இதை வந்து யாரும் விமர்சிக்க கூடாது. இரண்டாவது காணொலியை பாருங்க.
வர வேணும்.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு.
அதாவது வந்து நம்ம அதிகமாகலாம், ஏன்னா நிறைய இருக்கு, நிறைய காணொலிகள் இருக்கு. அந்த காணொலிகள் யார் எடுத்தது, எதன் அடிப்படையில் அந்த காணொலி வெளியிடப்பட்டது, அது குறித்தெல்லாம் இவர் பேச மாட்டார். அது குறித்து பேசவே மாட்டார். இவர் பதிவிடுறாரு, என்னை சார்ந்தவர்கள், எப்படி என்னை சார்ந்தவர்கள் இந்த வேலையை செய்யறாங்க. யார் அது என்னை சார்ந்தவர்கள்? நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள். இவரை சார்ந்தவர்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள். என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மகளிரை இவர்களை வந்து கொச்சைப்படுத்தும் விதமா பேசுறாங்க. ஒரு அம்மா சொல்றாங்க, விஜய் வந்து அவ்வளவு கிட்டத்துல பாக்குறதுக்கெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து வைக்காது, அதற்கான விலை என் குழந்தையின் உயிர். ஒரு பெத்து வளர்த்த குழந்தை செத்து போச்சு, அதை விட நான் விஜயை அருகாமையில் இருந்து பார்த்தது மிகவும் சந்தோஷமானது. இது எவ்வளவு பெரிய ஒரு சைக்கோ மனநிலை பாருங்க. ஒரு பெத்த தாய் யாராவது சொல்லுவாங்களா, ஏ விஜயை பார்க்கறதுக்காக என் பிள்ளைய பறி கொடுத்துட்டேன்பா, விஜயை பார்க்கறதுக்காக என் பிள்ளைய சாகடிச்சேன். இந்த ஆழ்வார்கள் கதைகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஆழ்வார்கள் கதைகள், நாயன்மார்கள் கதைகள்லாம் அந்த நாயன்மார்கள் கதையில வரும். ஒரு சிவனடியார் வந்து குழந்தைய கேட்டாரு அப்படிங்கிறதுக்காக பிள்ளைக்கறி வேணும்னு கேட்டாருன்னு சொல்லி குழந்தையை வெட்டி பலி கொடுத்து அதை அவருக்கு வந்து உணவளிப்பாங்க. அவர் உடனடியாக சிவனாக மாறி காட்சி கொடுப்பார். அப்படிப்பட்ட சிவ தரிசனம் விஜயை பார்க்கறது இருக்குல்ல, அது வந்து ஒரு சிவ தரிசனம். அந்த சிவ தரிசனத்திற்காக தன் குழந்தைகளே வந்து கொன்னுடுவாங்க, குழந்தைகளே சாகடிக்கலாம், அதை பத்தி தவறே கிடையாது. அப்படி பேசுபவர்களை விமர்சிக்க கூடாது. இன்னொரு அம்மா சொல்றாங்க, என்னுடைய பையன் செத்தா கூட பரவாயில்லைங்க, பையன் செத்தா செத்துட்டு போறாங்க, அவர் வந்து முதலமைச்சர் ஆயிடுங்க, விஜய் எங்களுக்கு பையனா இருந்து பார்த்து பாருங்க, இந்த அம்மா செத்தா வந்து அவர் வந்து கொல்லி போடுவாரா? இந்த அம்மா செத்தா விஜய் வந்து கொல்லி போடுறதெல்லாம் விடுங்க, இந்த அம்மா செத்தா வந்து பாப்பாரா, கிட்ட நின்று பாப்பாரா? பணம் 20 லட்சம் ரூபா கொடுக்க முடியும், இவங்க செத்துட்டா எடுத்து போறதுக்கு பணம் கொடுக்க முடியும். ஒரு மகனாக இருந்த அந்த காரியத்தை அவரால் செய்ய முடியுமா? ஒரு எவ்வளவு பெரிய ஒரு வேதனையான வார்த்தைகள் இதெல்லாம். இதையெல்லாம் பார்த்து கடந்து போயிடணும். இவர் வந்து இன்னைக்கு தான் விஜய் ஆதரிக்கிறாரா, இன்னைக்கு தான் வந்து சீமானுக்கு எதிராக பேசுறாரா அப்படின்னா இல்ல. என்னைக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சாரோ, என்னைக்கு சீமான் அவர்கள் விஜய் எதிர்த்து பேச ஆரம்பித்தாரோ அன்றையிலிருந்து சீமானுக்கு அறிவுரை வழங்குவது, நீங்கள் வந்து விஜய் எதிர்ப்பது சரியல்ல, நீங்க வந்து விஜயை வந்து விஜய்க்கு வந்து ஆதரவாக பேசணும், விஜய் எதிர்த்து பேசக்கூடாது, நீங்க வந்து திமுகவை தான் எதிர்க்கணும், விஜய் வந்து ஒருபோதும் எதிர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சீமானுக்கு அறிவுரை வழங்குவார். இவருக்கு வேலையே இதுதான். சீமான் என்ன செய்கிறாரோ, சீமான் வந்து இது செய்வது சரியல்ல, சீமான் வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துல பெரியார் வந்து பெரியாரும் பேசினார் அப்படின்ற வார்த்தையை பேசவே கூடாது. பெரியாரை தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டே இருக்கணும். பெரியாரை தூக்கி போட்டு மிதிக்கிறதுல நாம் தமிழர் கட்சிக்கு இணையா வேற எந்த கட்சியும் செயல்படாது. அந்த மாதிரி மிதிக்கின்ற நேரங்கள்ல இவருக்கு அது கண்ணு தெரியாது.
திமுகவை முழு நேரமும் எதிர்ப்போம். எந்த நேரமும் திமுக வந்து எங்க இனத்தை கொன்று குவித்த ஒரு கட்சி. அதாவது செய்தியாளர் சந்திப்புல பகிரங்கமா சொல்றாரு, ஏன் திமுகவை எதிர்க்கிறீங்கன்னு அண்ணன் சீமான் இடத்துல கேள்வி கேட்கின்ற போது, நான் திமுகவை அப்படித்தான் எதிர்ப்பேன், எங்களுடைய முழு நோக்கம் திமுகவை எதிர்ப்பது, திமுகவை இப்படி தாங்க எதிர்ப்பேன், அதுக்காக தாங்க கட்சி தொடங்கினேன் அப்படின்னு சொன்ன ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதெல்லாம் அவருக்கு தெரியாது. முழு நேரமும் இவருக்கு வந்து நம்ம திமுக எதிர்த்துருக்கோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரசியல் ரீதியாக ஒரு அரசியல் நாகரிகம் கருதி முதலமைச்சரை சந்திச்சு என்ன உடல்நிலை சரியில்லை, என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. கேட்டுட்டா அவன் எவ்வளவு பெரிய துரோகி தெரியுமா, அவனை போயிட்டு நீங்க வந்து நேரில் சந்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இவர் உடனே பேச ஆரம்பிச்சிருவார். அதே போலதான் விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக என் தம்பி வரட்டும், தமிழ் தேசியத்துக்கு பல தலைவர்கள் தேவை அப்படின்னா அண்ணன் சீமான் பேசி விஜய்க்கு ஆதரவாக பேசிய போதெல்லாம் இவருக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் விஜயை எதிர்த்த பிறகாக விஜய் எதிர்ப்பதற்காக தான் இவர் கட்சி வச்சிருக்காரா, விஜய் எதிர்ப்பது ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி சீமானையே விமர்சிப்பது தான் அவருக்கு முழு நேர வேலை. ஏன் சீமான் வந்து விஜய் எதிர்க்கிறாரு, விஜயோட அரசியல் என்ன அரசியலா இருக்கு, அதை பத்தி எல்லாம் பேசக்கூடாது. விஜய் என்ன செஞ்சாலும் நீ பேசவே கூடாது. விஜய் எப்படி பேசினாலும், விஜய் வந்து இந்த மக்களை அழித்தொழித்தாலும் நீ அதை பத்தி பேசக்கூடாது. 41 மரணங்கள்ல திமுக மீது சீமான் பேசவே மாட்டாரு. சரி, 41 மரணங்கள்ல திமுக மீது சீமான் என்னதான் பேசணும்? அவங்க சொல்ற மாதிரியே கூட்டத்துல வந்து ஒரு 1000 பேர் புகுந்துட்டாங்க, கத்தி வச்சு கிழிச்சாங்க, கழுத்துல காலை வச்சு மிதிச்சாங்க, குழந்தைகளெல்லாம் அதாவது வந்து மூச்சு விடாத அளவுக்கு நெரிச்சு கொன்னாங்க. இப்படி இந்த மாதிரி சதிகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சீமானும் பேசணுமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்து ஒவ்வொருவரும் ஆயுதமாக இருக்கிறோம். எல்லார் கையிலையும் கேமரா இருக்கு. யாரும் டச்சு ஃபோன் இல்லாத, அந்த கேமரா மொபைல் இல்லாத ஆட்களே இன்னைக்கு இல்லை. அப்படி அந்த கூட்டத்தில் இருக்கிற இப்போ ஒரு 20 லட்சம் 25 லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். 25 லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர்கிட்ட கையில கேமரா இருக்கு. செருப்பு எடுத்து யார் வீசினது, செருப்பை ஏன் எடுத்து வீசினாங்க, கீழே ஒருத்தன் நின்று வாய் பேச முடியாம அங்க நடக்கிறத செய்கையில இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி விஜய்க்கு கடத்த முயற்சி பண்றான். எல்லாமே பதிவானது, ஒவ்வொரு காணொலிகளாக வெளியாயிட்டு இருக்கு. எல்லாமே பதிவான ஒரு இடத்துல ஏன் ஒரு 1000 பேர் உள்ள போந்ததையோ, புதுசா நெரிசலை ஏற்படுத்தியதையோ, இல்லை வந்து கழுத்துல கத்தி வச்சு அறுத்ததையோ, கத்தி வச்சு இடுப்புல குத்துனதையோ, இல்லை வந்து ஸ்ப்ரே அடிச்சதோ, எதுவுமே அங்க வந்து பதிவாகாததுக்கு என்ன காரணம்? எதுவுமே பதிவாகலை. செருப்பு எடுத்து வீசினாங்க, ஒண்ணுமே இல்லை. ஒரு விஜய் கூட்டத்துல போய் அங்க பல லட்சம் பேர் அங்க இருக்கிறவங்களாம் விஜய் ரசிகர்கள் கிடையாது, விஜய் வெறியர்கள். அந்த இடத்துல விஜய் ஒழிகன்னு ஒருத்தன் பேச முடியுமா? விஜய் ஒழிகன்னு பேச கூட இருக்கவனே அடிச்சிருவான், பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து அடிச்சே சாவடிச்சிருவான். அந்த அளவுக்கு வெறி பிடிச்சி போய் நிக்கிற ஒரு இடத்துல ஒருத்தன் செருப்பு எடுத்து விஜய் மீது வீசுறானா அவனுக்கு எதுவுமே நடக்கலாம் என்ன அர்த்தம்? அவன் வந்து எதையோ உன்னை கடத்த முயற்சிக்கிறான். இது கூட தெரியாம சீமான் விஜயை பத்தி பேசுறாரு, சீமான் விஜயை பத்தி பேசுறாரு. நாம என்ன கேட்கறோம்னு வச்சுக்கோங்களேன், நீ விஜய்க்கு முட்டு கொடுக்க போற, நீ ஒரு முழு நேர தற்குறியா மாற ஆசைப்படுற, மாறிட்டு போ. ஆனால் எதற்காக இன்னும் நாம் தமிழர் கட்சியில் இருப்பது போலவே, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசுவது போல என்னை சார்ந்தவர்கள், அதுதான் எனக்கு வந்து மனசு வலிக்குது, ஒரே வேதனையா இருக்கு. ஏன் இந்த நாடகம்? எந்த சூழ்நிலையும் உண்மையிலே சொல்றேன், இவன் வந்து முழுசா தெரிஞ்ச யாருமே எல்லாருமே சொல்லுவாங்க, எந்த சூழ்நிலையும் நாம் தமிழர் கட்சியை ஆதரித்துலாம் பேசுறது இல்லை. நான் ஒரு கட்டத்தில் வந்து அண்ணன் சீமான் அவர்களே சொல்லியிருக்காரு, தம்பி உன்னை எனக்கு தெரியும்டா, நீ வந்து தொடர்ந்து செய்யடா, நான் பார்த்துக்கிறேன், அண்ணன் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு அண்ணன் சீமானோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஆனாலும் எந்த இடத்துலையும் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவெல்லாம் பேச மாட்டாரு. நாம் தமிழர் கட்சி செய்கிற குற்றங்கள் என்ன, நாம் தமிழர் கட்சி மீது எந்த அளவுக்கு வந்து வேற ஏதாவது வந்து நம்ம கடத்தலாம். சாட்டை துரைமுருகன் ஒரு காணொலி போடுறாரு, சாட்டை துரைமுருகன் ஒரு காணொலி போடுறாரு. அண்ணாதுரை அவர்களை மேற்கோள் காட்டி போடுறாரு. அண்ணாதுரை அவர்கள் சென்சார் இல்லாம என்ன ஒரு படம் எடுக்க விட்டா நான் வந்து இந்த தமிழ்நாட்டையே மாத்திருவேன் அப்படின்னு சொல்றாரு. அதே போல எங்கள் அண்ணன் என்னை முழுமையாக பேச விட்டால் ஒரே நாள்ல விஜயோட கட்சியை கொன்னு புதைச்சிரும். விஜயை கொன்னு புதைக்கிறது இல்ல, கட்சியை கொன்னு புதைச்சிட்டு விஜய மறுநாளே கட்சியை கலைச்சிட்டு போகிற அளவுக்கு செஞ்சிருவோம் அப்படின்னு பேசின ஒருத்த அந்த கொன்னு புதைச்சிருன்றதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இவர் வீடியோ போடுறாரு. பாத்தீங்களா, இது வந்து முழு வன்முறைக்கான ஒரு செயல் அப்படின்னு சொல்லி கண்டிச்சு போறாரு. நீ உண்மையிலே தெம்பானவன், திராணியானவன்ல, என்ன போடணும்? கட்சியை கொன்னு புதைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட தெம்பு இருக்கா? அப்படிதான் பேசணும். நான் விஜய்க்கு ஆதரவாக நான் நிக்கிறேன், வா எங்க அண்ணனுக்காக நான் வரேன்னு சொல்லிட்டு அட்லி சொல்ற மாதிரி எங்க விஜய் அண்ணனுக்காக நான் வரேன் வா அப்படின்னு சொல்லி களத்துக்கு இறங்கணும். உன்னை துரோகின்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? அதாவது நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய நல்லதை பேசணும். ஒரு நாள்ல பேசியிருக்கியா? இன்னைக்கு கடலுக்காக மாநாடு போடுறாரு, மலைக்கு மாநாடு போடுறாரு, மரங்களுக்கு மாநாடு போடுறாரு, எல்லாத்தையும் இன்னைக்கு இயற்கை வளங்களுக்காக மாநாடு போடுற ஒரு கட்சிப்பா, சிறந்த கட்சி நாம் தமிழர் கட்சி. ஒரு வீடியோ போட்டிருக்கியா? அதெல்லாம் பேசுறது கிடையாது. திமுகவை இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் கிழிச்சு தொங்க விடுறாரு. ஒவ்வொரு நாளும் வந்து இன்னைக்கு திமுகவை எதிர்ப்பதில் நாம் தமிழர் கட்சிக்கு இணையா வேற எந்த கட்சியுமே இல்லைன்ற அளவுக்கு செயல்பட்டு இருக்காரு. அதை பத்தி பேசுறியா? இந்த கரூர் சம்பவத்துல திமுகவை சொல்லல, கரூர் சம்பவத்துல திமுக சொல்லலைன்னா நீ நினைக்கிறதெல்லாம் பேசுறதுக்கு சீமான் ஆள் கிடையாது. உங்ககிட்ட ஒரு வலையொலி இருக்கு, நீ நினைக்கிறது எல்லாத்தையுமே பேசு. நீ வச்ச ஆள் கிடையாது சீமானும் நாம் தமிழர் கட்சியும். விஜய் எதிர்ப்பது அப்படின்னா விஜய் ஒரு அரசியல் செய்ய தெரியாத தற்குறி. அது வரும்போதே 41 பேரை கொன்னுட்டு வருதுன்னா இன்னும் வந்து பல லட்சம் பேரோட அழிவுக்கு அது காரணமாக இருக்கும். திமுகவை விட ஆபத்தான சக்தி விஜய். அதனால அதை அழிக்கணும், அதை ஒழிக்கணுன்றதுல மாற்று கருத்து இல்லை. நீ வந்து முட்டு கொடுக்கறத பத்தி தவறில்லை. தயவு செஞ்சு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாளன் என்ற பேர்ல முட்டு கொடுக்காத. முழு நேர தவெக தற்குறியா மாறிட்டு முட்டு கொடு. உன்னை எதிர்க்கிறதுக்கு இங்க எல்லாருமே தயாரா இருக்காங்க. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.